சற்று முன் சமத்துவ மக்கள் கட்சியை சேர்ந்த 5 லட்சம் தொண்டர்கள் திடீரென திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் Sarathkumar. நடிகரும் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவரான Sarathkumar திடீரென தன்னுடைய கட்சியை கலைத்து யாருமே எதிர்பாராத நேரத்தில் பாஜகவில் இணைந்தவர். தற்போது இவர் பாஜகவில் இணைந்தும் இவருக்கான முக்கியத்துவம் கொடுக்காததால் அதிருப்தியில் இருந்து வந்துள்ளார். அதாவது திமுக அதிமுக கட்சிகளில் பயணித்த நடிகர் Sarathkumar 2007ஆம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கினார். அந்த வகையில் 2011 2016 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தார். 2011 தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் தென்காசியில் Sarathkumar உம் நாங்குநேரியில் எர்ணாவூர் நாராயணனும் போட்டியிட்டு வெற்றி பெற்றனர். 2016ஆம் ஆண்டு எர்ணாவூர் நாராயணன் சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்து சமத்துவ மக்கள் கழகத்தை தொடங்கி திமுகவுடன் கூட்டணி அமைத்தார். அதே தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் நின்ற Sarathkumar தோல்வியை தழுவினார். மேலும் 2019 மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரித்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கூட்டணியில் போட்டியிட்டார். அதன் பிறகு மாநாடு நடத்திதான் முதலமைச்சராக வேண்டுமென மாமியார் ஆசைப்படுவதெல்லாம் தெரிவித்திருந்தார். 2024 தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த சமத்துவ மக்கள் கட்சி பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனாலும் திடீரென பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சியை இணைப்பதாக Sarathkumar அறிவித்தார். 2024 மக்களவைத் தேர்தலில் ராதிகா Sarathkumar பாஜக வேட்பாளராக விருதுநகர் தொகுதியில் களமிறங்கி தோல்வியை தழுவினார். அதேபோல் பாஜகவில் சமத்துவ மக்கள் கட்சியை இணைத்து ஒரு வருடத்தை கடந்துவிட்ட போதிலும் Sarathkumar உக்கு பதவி எதுவும் இல்லாமல் இருந்து வருகிறார். பதவி எதுவும் இல்லை என்றாலும் நாள்தோறும் பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக Sarathkumar தொடர்ச்சியாக அறிக்கைகள் வெளியிட்டு ஆக்டிவாக இயங்கி வருகிறார். ஒரு பக்கம் அரசியல், மறுபக்கம் சினிமா பணிகள் என தொடர்ச்சியாக பிஸியாக இருந்து வருகிறார் நடிகர் Sarathkumar. மேலும் Sarathkumar உக்கு பதவி அளிக்காதது சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து அவருடன் இணைந்த ஆதரவாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நாட்டாமையின் சமத்துவ மக்கள் கட்சியின் விருந்து என்று வைத்து ஆதரவாளர்களை சமாதானப்படுத்தினார் Sarathkumar. இதனிடையேதான் Sarathkumar உக்கு கடந்த ஏப்ரல் மாதம் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் தற்போது பாஜக மாநில பொறுப்பாளர்கள் பட்டியலை தேசிய தலைமைக்கு அனுப்பி மாநில தலைமை ஒப்புதல் வாங்கியுள்ளது. அதில் கராத்தே தியாகராஜன், பால் கனகராஜ், ராம சீனிவாசன் ஆகியோர் மாநில துணைத் தலைவர்களாக நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக S C. Surya, Amar Prasad Reddy, G K. Nagaraj, Karthiyayini, K P. Ramalingam, A P. Muruganandam பெயர்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் அந்த பட்டியலில் Sarathkumar மாநில பொறுப்பாளர்கள் பட்டியலில் இடம்பெறவில்லை. அது மட்டுமில்லாமல் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் முடிவில் Sarathkumar காய்களை நகர்த்தி வருகிறார். இதனால் தான் மக்களவைத் தேர்தலில் தான் போட்டியிடாமல் மனைவி ராதிகா Sarathkumar ஐ வேட்பாளராக்கினார். குறிப்பாக தான் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற தென்காசி தொகுதி அல்லது திருச்செந்தூர் தொகுதியில் Sarathkumar போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்தான் தொடர்ந்து பதவி கொடுப்பார்கள் என்று பொறுமை காத்து வந்துள்ளார் Sarathkumar. ஆனால் அவருடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் பொறுமை காக்கவில்லை. அவருக்கான முக்கியத்துவம் பாஜகவில் இல்லை என்ற அதிருப்தியிலும் இருந்து வந்துள்ளார்கள். இதனால் திடீரென Sarathkumar மீது அதிருப்தியடைந்த சமத்துவ மக்கள் கட்சியைச் சேர்ந்த 5 லட்சம் தொண்டர்கள் திடீரென திமுகவில் இணைந்தனர். மேலும் Stalin இதற்காக பிரமாண்ட விழா ஏற்பாடு செய்து அவர்களை திமுகவில் இணைக்க உள்ளதாகவும் இதற்கான விழா ஏற்பாடுகள் நடந்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் நடிகர் Sarathkumar அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.